ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இவங்க எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் திருந்தவே மாட்டாங்க போல். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் ப்ரொமோ டூ உடைய ரிவ்யூவில் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீக் அப்படிங்கிறது இந்த வாரம் தான். ஏன்னா ஏஞ்சல்ஸ் அண்ட் டெவில்ஸில் டெவில்ஸ் வந்து பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹை ப்ரெஷராக ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு வீட்டில். ஸோ அதை அதெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மிச்சர் திங்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தாங்க. அது அருண், ஜாக்லின், சௌந்தர்யா, அப்புறம் வந்து சத்யா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து என்னங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்ற மாதிரி எந்த டாஸ்க் கொடுத்தாலும் இந்த மூ- மூஞ்சிகளுக்கு வந்து பண்ணவும் தெரியல, ஆடவும் தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்படி இருந்தும் ஒரு ஃபைட் வந்து நடந்துச்சு, சரிங்களா? அது என்ன ஃபைட் அப்படின்னா தர்ஷிகாவுக்கும் நம்ம ஜாக்லினுக்கும். அதில் வந்து இவங்க வந்து என்ன அவங்க அப்பா விடான்ட்டாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சீப்பான்ட்டாங்க. இது ரெண்டையும் அட்ரஸ் பண்ணணும்ல, அதாவது ஒரு பக்கம் நிற்கக்கூடாது அப்படின்றதுனால தர்ஷிகா கிட்டேயும் அட்ரஸ் நடக்குது, நம்ம ஜாக்லின் கிட்டேயும் அட்ரஸ் வந்து பண்ணுறாரு நம்ம விஜய் சேதுபதி. அப்போ நம்ம தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சார் நான் வந்து அது ஃப்ளோவில் வந்துச்சு சார், என்னம்மா ஃப்ளோவில் கெட்ட வார்த்தை கூட வருமா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அதை பேசுகிறாங்க, உள்வாங்கி இந்த மாதிரி பேசிட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷனில் வந்துச்சு சார் அப்படின்றாங்க. உடனே நம்ம விஜய் சேதுபதி வந்து, எம்மா கான்வர்சேஷனில் வந்தாலும் தப்பு தானம்மா, பேசாமல் இருமான்னு சொல்லி உட்கார வச்சுட்டு அடுத்து என்ன சீப் போன்ற அப்படின்னோடனே, ஆமாம் சார் தப்பு தான் சார், அதில் நம்ம தப்புன்னு சொன்னால் கூட அந்த மாதிரி அவாய்ட் பண்ணுங்கம்மா, சரி சார் நம்ம பண்ண மாட்டேன் சார் அப்படின்றாங்க. ஸோ இந்த பொ சீசன் பொறுத்த வரைக்கும் சீப்போ உட்காருங்க, அப்புறம் வந்து மூஞ்சில் கொஞ்சம் லைட்டாக சைகை காட்டுறது, இந்த மாதிரிலாம் வந்து கெட்ட வார்த்தையாக வந்து தோணுது அப்படிங்கிறது தான். சரி, இந்த சௌந்தர்யா கிட்ட ஏன் விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட என்னத்தை சொல்கிறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாருன்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. அது எதனால் அப்படின்னா, அதாவது சௌந்தர்யாக்காக ஜாக்லின் வராங்க, ஜாக்லின்காக சௌந்தர்யா வராங்க. அதுவும் ஜாக்லின்காக சௌந்தர்யா ஒரு சும்மா லைட்டாக நீங்கள் போய் ஜாக்லின் இப்படி தொட்டா கூட போதும், ஏய், என்ன அவளை தொடுறேன்ட்டு வந்துருவாங்க ஜாக்லின் நம்ம சௌந்தர்யா. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டரு ஏன் வந்து சொன்னாலும் கேட்க மாட்டான்றாருன்னா, எதையுமே அவங்க மைண்டில் எடுத்துக்க மாட்டாங்க. ஈவன் போஸ்ட் சொன்னாலும் சரி, யாரை சொன்னாலும் சரி, ஏன்னா இயல்பாக இருக்காங்களாம். அவங்களுடைய அந்த பிஆர்லாம் முட்டு கொடுக்குறது வந்து சௌந்தர்யா இயல்பாக இருக்காங்க. அதாவது நம்ம ஏதாவது எடுத்து சொன்னால் கூட நம்ம மூஞ்சி அப்படி அப்படி காட்டிடுவாங்க. இப்போ நீங்கள் போய் இப்போ எவனா சப்போர்ட் பண்ணுறவங்க கூட போய் நீ சூப்பராக ஆடின சவுண்ட் அப்படின்னா அப்படின்றவாங்க. ஸோ அவனுக்கே வந்து செருப்பால் நம்மளை அடிச்சுக்கணும்னு தோணும். இந்த வெளியே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கவங்க சொல்கிறேன், எல்லாம் வந்து தற்கூரி தான் கண்டிப்பாக. ஏன்னா ஒன்றுமே பண்ணாத ஒருத்தி சும்மா ரியாக்ஷன் மூஞ்ச மட்டும் வச்சுக்கிட்டு சும்மா அப்படி எல்லாத்தையும் வந்து கேவலப்படுத்தி டீக்ரேட் பண்ணி டீமீன் பண்ணி ஏ, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறது அப்படிங்கிறது சௌந்தர்யா தான் அந்த வீட்டில். ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் சேதுபதியும் வந்து பேசி பார்த்தா நேற்றும் வந்து இப்படி கை தட்டுது விஜய் சேதுபதியை. ஆ, நம்மளை மாதிரி ஹோஸ்ட்டாக வந்து ஒருத்தன் உள்ளே போயிருந்தான் அப்படின்னா கமல் சார் முன்னாடி இதை பண்ண சொல்லு பார்ப்போம். கை தட்டுறது, மூஞ்சி கண்ணை உருட்டுறது, கண்ணை நோண்டி வெளியே எடுத்துருவார். என்ன பண்ணிட்டு இருக்க நீ? ஆ என்ன ரியாக்ஷன் இது? யார் உனக்கு சொல்லி கொடுத்தா? சும்மா உட்காந்துக்கிட்டு ஒரு ஷோவில் நீ வீட்டில் உங்கள் அப்பா கிட்ட பண்ணு, உங்கள் அம்மா கிட்ட பண்ணு, இல்லை உன் ஃபேமிலி கிட்ட பண்ணு. இது வந்து ஒரு ஒரு ஷோக்குள்ளே வந்துட்டு நீ வந்து அது ஒரு கண்டஸ்டன்ட்டையோ இல்லை வந்து பார்த்தோன்னா ஒரு ஜட்ஜையோ நீ வந்து இல்லை ஹோஸ்ட்டையோ நீ ரெஸ்பெக்ட் பண்ணாமல் சும்மா வந்து மூஞ்ச காட்டிட்டு இப்படி பண்ணுறது அப்படி பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி எவ்வளோ தடவை சொன்னாலும் அதுக்கு வந்து புத்தியே வரப்போகிறது இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் விஜய் சேதுபதி சொல்லிட்டார். என்ன மாதிரி ரியாக்ஷன் நீ சொன்னாலும் புரிய மாட்டேது, உனக்கு ஒன்றும் புரியவும் மாட்டேது, நீ பேசவும் தெரில, உனக்கு நாலு பாயிண்ட் ஒன்றா நீ என்னத்தையோ ஒரு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே இருக்க. ஆ இந்த விஜய் டிவியும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷ்ணுவோட ஃப்ரெண்டாக இருக்கனால சொம்பு அடிச்சிட்டு இருக்கான். வெளியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஆட்கள்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல் எல்லாம் சொம்பு தூக்கிட்டு திரியிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான். ஸோ அதனால தான் அவர் சொல்கிறார் உன்னை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. ஏன்னா சொன்னாலும் அது கீழே ஓட்டுற பேப்பர் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் தோணுது. எனக்கு என்னமோ சௌந்தர்யா ஏதோ பேசியிருக்காங்கன்னு தோணுது விஜய் சேதுபதி, புரியுதா? ஏன்னா நம்ம பார்க்கும்போதே அவ்வளோ ரியாக்ஷன் கொடுக்குறப்ப பேசும்போது ம் ஆமாம் அவர் சொல்லிட்டார் பெரியவர் அப்படின்ற மாதிரி ஏதோ பண்ணியிருக்கும்னு நினைக்கிறேன் சௌந்தர்யா. ஏன்னா இது வந்து இப்படி சொல்லக்கூடிய ஆள் கிடையாது விஜய் சேதுபதி. எல்லாத்துக்குமே வந்து எஜுகேட் பண்ணுவார், சரியா? உனக்கெல்லாம் என்னத்தை சொல்கிறது, அப்போ நீ எதுவுமே கேட்க மாட்ட, நீ வெற்றி முடிஞ்சா வீணா போன தஞ்சம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டார், அவ்வளோதான். ஸோ ஹோப் சௌந்தர்யா ரியலைசஸ் அந்த ரியாக்ஷன்லாம் தயவு செஞ்சு வேணாம். அது எவனா ஒருத்தன் பேசினாலே என்ன இது, நான் பண்ணால் எவ்வளோ கடுப்பாக இருக்கும் உங்களுக்கு மூஞ்ச பார்க்குறதுக்கு, அது பண்ணால் அப்படி தானே இருக்குது. அப்போ சொல்லணும்ல மாற்றணுன்ட்டு. என்ன கூட சொல்கிறீங்கல்ல மார்க் பண்ணாதீங்க, நான் அது சொல்லுங்க, நான் மொதல் சப்போர்ட் பண்ணுறவங்கள மூஞ்சி மோகரையும் பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.